Make a physical and you have to keep it and which is rusted, so you have to uh, keep the five for the five one, so you have to get it symmetric on both sides. இந்த சைடு வைக்கக்கூடாது.
ம்
இதை போல் கட்டிட்டு இந்த மிக்க வைக்கணும்டா. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா?
ம்
இப்போ இடவெளி விட்டு கட்டுவோம்லாடா. அங்கே அவ்வளோ தூரம் இருக்குல்ல, இங்கே இப்படி கழிக்கணும்ல.
ஆமாம்மா.
கழிச்சிட்டு இங்கே ஒரு திண்டு கட்டுவோம்ல, அதே போல் அப்போ இங்கே பார்த்து வைக்கணும்.
ம் சரி சரி. ஆ
சொல்லுதா புரியுதாடா?
ஆ அதே மாதிரி கழிக்கணுங்க.
ஆ இப்போ களி இப்போ சொல்லுதா ஒரு கம்பு எடு, அந்த கம்பு எடு. அட அதில் ஒரு சின்ன கம்பு வச்சுக்கோ ஒடிக்கிறதுக்கு. இல்லை அந்த குச்சியை வச்சுக்கிறது, தீக்குச்சி, அதான் ஈஸியாக இருக்கும் ஒடிக்க. தீக்குச்சியை வச்சுக்க ஏண்டா, தீக்குச்சினா உனக்கு ஈஸியாக இருக்கும்ல, ஒடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்லடா.
வாரேன், இது அளந்துக்கணும். எவ்வளோ பார்த்து
இது காணுமான்னு பாரு. வெறும் இந்த அன்னைக்கு இந்த இது தின்னு பொட்டேட்டோ இது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாரு காணுமா, அல்லது ஒரு இந்த விளக்குமாறு குச்சி எடுத்துட்டான்னு கேளு. பாரு.
இதை தானே அளக்கணும். உள்ள உள்ள அளக்கே காணாயில
ஆ ஆ ஆ காணாதா? அப்போ நான் அப்போ அதை வச்சு அளக்க போகிற. சரி அதை வச்சு அப்போ அதை வச்சு அளந்து இதை ஒரு கோடு போட, இதை கோடு போட வச்சுக்கேன்.
வேற விளக்குமா இருக்குது. வாரேன்
கோடு போட அப்படி அளந்து கையில் வச்சுக்கேன்.
வாரேன் வாரேன் வாரேன்.
மத்தியில் அந்த கயிறு வரைக்கும் அளக்கணும். உச்சி கயிறு, கயிறு கட்டியிருக்கலடா, கயிறு கட்டியிருக்கல, உச்சி கயிறு கீழே வச்சு அள, மேலேன்னா நீளமாயிரும்.
ஆ சரி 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 அது தெரியும். சரி வச்சுக்கோ. ஆ ம் சரி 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 கரெக்டு.
ஆ ஆ அதான் கரெக்ட். ஆமாம் ஆமாம், அதை அப்படியே கையில் பிடிச்சிக்கோ.
ம்
இங்கே கொண்டு வா. So you have to measure using symmetric you can use refer self competitive associative.
கீழே இருந்து அளக்கணும்.
இங்கே இருந்துடா.
கீழே இருந்து அளக்கணும்.
ஆமாம் இங்கே விடணும்ல.
ஆ ஆ இவ்வளோ.
ஒரு கட்டியா செல்ஃப் காம்படேட்டிவ். என்ன கோடு போடு. இந்தா. ஆ அப்படி அங்கே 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 கோடு போட்டு அந்த செடி வரைக்கும் அப்போ செடிக்கு நேராங்க இப்படி.
ம் ஆ இந்த செடிக்கு.
ஆ வடக்க பார்த்து கோடு போட்டா செடிக்கு அப்போ கிழக்க வெட்டணும். செடியை வெட்ட முடியாதுல்ல.
ம்
செடியை கொஞ்சம் விட்டு கிழக்க தள்ளி போடு.
ஆ அப்படி போட்டோம்.
வேர் வரணும்ல. சப்போட்டா தானே அது? சரி சப்போட்டாவோட தெரியலை.
என்ன சப்போர்ட்? ஆமாம். ம் சப்போட்டா தான். சப்போட்டா போய் தள்ளி போடு.
அப்போ கிழக்க அதே போல் வாய்க்கா கணக்காக பண்ணணும்.
ம் ம்
ஒரு இஞ்சிக்கு அங்கே எவ்வளோ இஞ்சிக்கு வச்சுருக்கே அவ்வளோ இஞ்சிக்கு பண்ணணும்.
ம்
இப்போ சாய்வாழை கீழே கீழே இருந்து அந்த கயிற்றுக்கு சாய்வாழை.
இந்த சாய்வா. ஆ
சரி இது முடிஞ்சு தூர போட்டுரு. ஆ கீழே இருந்து கீழே எங்கே எது வரைக்கும் வரும்? ஆ தேய்ச்சி விட்டேன்னா ஆ அது வரைக்கும்.
இது.